அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
ஒருவேளை இப்படி இருக்குமோ, இல்லை இப்படி இருக்குமோ?
யோ, எது எப்படி இருக்கும்?
லோ வாயா ஊப்பி, இதுக்கெல்லாம் ஒன்றை தவிர வேற யாராலையும் வக்கனையா விளக்கம் கொடுக்கவே முடியாதியா.
நீ பாராட்டுறியா பங்கம் பண்றியா?
என்னப்பா இப்படி கேட்டுட்டேன்? உன் மேல மானங்கனையா மரியாதை வச்சிருக்கேன்ப்பா.
நம்பிட்டேன், மேட்ரை சொல்லு.
I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி இப்ப காலம் மாறி போச்சு அப்படின்னு பா ரஞ்சித்தோட நீலம் குரூப் ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணிருக்கு. இந்த கார்த்திகை மாசத்துல இந்த அருந்த பழைய பாட்டை ட்ரெண்ட் ஆக்கி ஐயப்ப பக்தர்கள் மனசை இப்படி நோக அடிக்கிறீங்களே, இதுக்கு நீ என்ன விளக்கம் கொடுக்க போற?
யோ, உனக்கு பிடிக்கலன்னா பார்க்காத, கேட்காத, இதெல்லாம் கருத்து சுதந்திரம். ஏன்
இது கருத்து சுதந்திரமா? ஏன் ஹெச் ராஜாவை கொலை பண்ணுன்னு பகிரங்கமா பொது மேடையில ஒருத்தவன் மிரட்டல் விடுறான். ஆண்டாள, முருகனை, நடராஜரை சீண்டியாச்சு, இப்ப ஐயப்பனையும் நோண்டியாச்சு. ஆனா பாரு, இந்த இளிச்சவாய ஹிந்து கூட்டம் ஃப்ரீயா எங்கேயாவது ஏதாவது கிடைக்குதான்னு வாயை பிளந்துக்கிட்டு மிச்சரை தின்னுக்கிட்டு மதமென பிரிந்தது போதும்னு ரோஸ் மில்கையும் குடிச்சுக்கிட்டு திரியறதுனால தானே எங்களை சும்மா சும்மா சீண்டி பாக்குறீங்க ப்ரோ.
யோ, அதெல்லாம் அந்த காலம். சோசியல் மீடியாவில் இருக்கிற பூரா சங்கி பயலுன்னு சேர்ந்துக்கிட்டு இந்தா உன் டிவிலே தான் போகுத I am sorry சொரியானு எசப்பாட்டு போட்டிருக்கானோ, இதெல்லாம் நல்லவாயா இருக்கு?
நல்லாதான்ப்பா இருக்கு. அதுல பாரு, உன் பொண்டாட்டி உன்னோட பெண்ணு. ஆஹா, எப்படிப்பட்ட வரிகளை போட்டிருக்காங்க.
நீ நிப்பாட்டு, டீயை போடு, டாப்பிக்கை மாத்து.
கோச்சிக்காதப்பா. அது சரி, ஐபிஎல் ஏலம் படுஜோரா நடந்திருக்காம்ல.
அட ஆமா ஐயா, இந்த ஐபிஎல்லையும் ஆரிய ஆதிக்கம் அதிகமாக இருக்குதான். கிரிக்கெட்டே ஆரிய விளையாட்டு தானேயா.
எது ஆரிய விளையாட்டா? ஏப்பா, உன் தலைவராட சொந்தக்காரு தானப்பா ஐபிஎல் கம்பெனியா வச்சு நடத்துறாரு.
யோ, எது எப்படி இருந்தாலும் எங்கள் மாடல் ஆட்சியில் கிளிஜோசியக்காரன் முதற்கொண்டு கிரிக்கெட் வரைக்கும் செழிப்பாக இருக்குது. இன்னும் 2-3 மாசத்துக்கு இதுதானே ட்ரெண்டாக இருக்க போகுது.
ஆனா பாரு, ஒவ்வொரு மழை காலமும் வரும்போது உங்களுக்கு தொக்கா நிறைய ஏதாவது ஒரு டாபிக் மாத்திடுதுயா. அதை வச்சே நீங்களும் மக்களை அப்படியே இப்படியே டைவர்ட் பண்ணி விட்டுறீங்க.
நீ கிரிக்கெட் பாலிடிக்ஸை விட்டுட்டு நம்ம பாலிடிக்ஸ்குள்ளார வா. வயநாட்டில் 4 லட்சம் ஓட்டு வாங்கி சங்கி பயிலுவ முகத்துல கரிய பூசு இருக்கு பத்தியா priyanka gandhi.
யோ, இதுல என்ன பெருமை இருக்கு? சொந்த கட்சி காங்கிரஸோட கொடியை காட்டி ஜெயிக்காம முஸ்லீம் கட்சியோட கொடியை காட்டி ஜெயிச்சிருக்கீங்க. இதுல பெருமை வேற பீத்திக்கிறீங்க. அதுலயும் பாரு, இந்த மகாராஷ்டிரா தேர்தலை சாய்ஸ்ல விட்டுட்டீங்க போல.
உனக்கு வைத்தறிச்ச.
ஆம்பா, 2 நாளா ஒரே அடிசிட்டிப்பா. அதை விட உத்தரப்பிரதேசத்துல மசூதியெல்லாம் நோண்டி பார்க்குற மாதிரி இங்க இருக்கிற ஸ்ரீரங்கம் திருப்பதி கோயிலோட பூர்வீகத்தெல்லாம் நோண்டி பார்ப்போமா அப்படின்னு உங்க கூட்டணி கட்சி விசிகா வன்னி அரசு கேட்டிருக்காரு. எப்படிப்பா அவருக்கு இதெல்லாம் தோணுது?
அப்படி என்னையா தப்பா கேட்டாரு? சரியாதானே கேட்டிருக்காரு. எல்லாத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்தணும்.
அங்க போய் நோண்டி பார்க்கறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இங்க இருக்கிற முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலத்துலதான் இருக்காங்கிறத உங்களால கேட்டு சொல்ல சொல்லு, அப்புறம் மத்ததெல்லாம் நோண்டி பார்க்கலாம்.
தமிழ்ல தான் பேசணும். நீங்க எல்லாம் கேட்டு இருக்கீங்களா? நீங்க எல்லாம் தெலுங்கு ஆனாலும் தமிழ்ல தான் பேசணும். எதுக்கு தெரியுமா? இந்த மண்ணுக்கு நம்ம கொடுக்கிற ரெஸ்பெக்ட் அது. நம்ம எந்த மண்ணு மேல நிக்கணுமோ அந்த மண்ணுல தான் நம்ம பேசணும். முடிஞ்சா நான் நாளைக்கு துபாய் போனா I'll wish them in Dubai, I'll wish them in Arabic. நான் ஹிந்தியை போனா நமஸ்தே தான் ஹிந்தியில தான் பேசுவேன். தெலுங்கு தான் నా బంగారం నమస్తే తెలుగులో చెప్తా.
அதுல பாரு, இந்த தமிழ்நாட்டுல பணம் ஒசரம் வளர்ந்த கட்டப்பா நடிகரும் ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்ன கூட்டமும் இந்த allu arjun. இந்த allu arjun கிட்ட ஒரு கப்பு வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சாதான் ஏன் புத்தி வரும்.
கருமம் கருமம்.
என்னையா டீ நல்லா இல்லையா?
யோ, நீ சொன்னதுலேருந்து இந்த கப்பில் யூரின் ஸ்மெல் வருதியா? கருமம் பிடிச்சவனே. ஆளப்பா.